ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குருத ஜெய் குரு நமஸ்காரம் நான் கருவுள் வந்து வல்ஸ்லா பண்ணிக்கிறேன் பிரசன்ன ஜோதிட இன்றைக்கி நம்ம ரிஷப ராசிக்கு மாசி மாத பலன்கள் பார்க்க போகிறோம் ரிஷபரா இந்த மாசி மாதம் வந்து எப்போ பிறக்குது அப்படின்னா பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை நட்சத்திரத்தில் பிறக்குது புதன்கிழமை வந்து இரவு ஒம்பது ஐம்பத்தி ஒம்போதுக்கு தாங்க இந்த மாசி மாதம் பிறக்குது இது வந்து என்னென்னா மாசி மாதம் பொறுத்த வரைக்கும் உங்களை ராசிக்கு வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது இவ்வளோ நாளாக உங்களுடைய ராசியில் கு குரு வந்து வக்ரமாக இருந்தார் இந்த மாதம் அந்த வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு அதுவும் ஒரு நல்ல அமைப்பு நிறைய மாற்றங்கள் வந்து இந்த தான் உங்களுக்கு நிகழப்போகுது இவ்வளோ நாளாக நிறைய பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கும் அது எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்க போகுது ஏன்னா பத்தாம் இடத்துல சூரியன் வந்து திக்பலம் பலம் ஆகிறாரு பத்தாம் இடத்துல ஆல்ரெடி உங்களுக்கு சனி இருக்காரு இப்போ சூரியனும் வந்து திக்பலம் பலம் அடைய போகிறாரு ஒரு நல்ல ராஜயோகம் அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு நல்ல அமைப்புகள் இருக்குது அது மட்டும் இல்லாமல் சுக்ரனும் உங்களுடைய ராசி அதிபதி சுக்ரன் வந்து உச்சத்தில் இருக்காரு சோ அதனால அதுவும் உச்சம் அப்படிங்கிறது என்னன்னா பதினொன்றாம் இடத்துல இருக்காரு அப்போனா பார்த்துக்கோங்க ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த மாசி மாதம் வந்து நல்ல அருமையான பலன்கள் அதாவது ஒரு பெரும் பணம் அப்படிங்கிறது வந்து இந்த மாதம் நீங்கள் இவ்வளோ நாளாக வந்து எதிர்பார்த்துட்ருந்துருப்பீங்க ஒரு பெரிய அமௌண்ட்டு நமக்கு வருமா அப்படின்னு எதிர்பார்த்துட்ருப்பீங்க அவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் வந்து நல்ல அமைப்பு ஏன்னா சுக்ரன் வந்து உங்களுடைய ராசி அதிபதியே வந்து பதினொன்றாம் இடத்துல ராகுவோடு சேர்ந்துருக்காரு ஒரு பெரிய நீங்கள் இவ்வளோ நாளாக போட்ட எஃபர்ட்டுக்கு ஒரு பெரிய அமௌண்ட் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வரப்போகுது சுக்ரன் வந்து உச்சம் பெற்றுட்டா ராசிக்கு கண்டிப்பாக நல்லத செய்வார் அது மட்டும் இல்லாமல் சூரியனும் திக் இருக்கார் அப்போது தொழிலில் நல்ல மாற்றம் முன்னேற்றம் உறுதியாக உண்டு இந்த மாதம் வந்து தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் சூப்பர் அதுவும் வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்களா அவங்கெல்லாம் வந்து நல்ல கோடி கோடிக்கணக்கில் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது அதாவது ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில்களுக்கு பல கோடிகள் உங்களுக்கு லாபங்களாகவே வரதுக்குண்டான அமைப்பு இருக்குது உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு வந்து வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் ஆறுக்குடையவர் ராகுவோட போய் சேர்றாரு ஆறு குடையவரும் உங்களுக்கு சுக்கரன் தான் ஆனால் ராகுவோடு போய் சேரும் போது மாயை அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு ஆளாகாதீங்க என்னன்னா அதாவது சனியும் அந்த இடத்துல வரப்போகிறாரு ஆனால் இப்போ இருந்தால் நீங்கள் இரு ஆறுமுகம் அப்படின்னு மனசில் நீங்கள் நினைச்சுக்கணும் வேற வழி கிடையாது ஏன் அப்படின்னா அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களும் ரொம்ப கவனமாக இருக்கணும் செக் ஹேண்டில் பண்ணுறது கேஷை ஹேண்டில் பண்ணுறது இவங்க எல்லாமே வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் பணத்தை மாற்றி விடுற விஷயங்கள் இந்த மாதிரி ரொம்ப கவனமாக இருக்கணும் பொதுவாகவே நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலியுமே யோசிச்சு செஞ்சீங்க அப்படின்னா உத்தியோகத்தில் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் உங்களுக்கு நல்ல லாபம் நீங்க எதிர்பார்க்காத வகையில் ஒரு மிகப்பெரிய அமௌண்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு வரதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கு ஒரு சிலருக்கு வந்து வீடு கட்டக்கூடிய பிராப்தம் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய பிராப்தம் இது எல்லாமே ரிஷபராசிக்காரங்களுக்கு இருக்கு நாலாம் இடத்த சூரியன் பார்க்குறாரு சூரியன் வந்து உங்களுக்கு நாலாம் அதிபதி அவர் சனியோடு சேர்ந்து அதாவது உங்களுக்கு ராஜம் யோக கொடுக்க உங்களுக்கு ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய சனியோட சூரியனும் புதனும் சேர்ந்துருக்கு அதனால் நல்ல அமைப்பு ரெண்டு குடையவரும் அஞ்சு குடையவரும் உங்களுக்கு புதனாக வந்து அவரும் பத்தாம் இடத்துல இருக்கார் தொழில் மூலிமா நல்ல லாபம் நல்ல வருமானம் சூரியன் திக்பலம் அடைஞ்சிருக்கனால இந்த மாதம் வந்து ஒரு பெரிய மாற்றம்ங்க நல்ல வருமானம் லாபம் எல்லாமே ஈட்டக்கூடிய அமைப்புகள் இருக்குது படிக்கக்கூடிய குழந்தைகள் வந்து படிப்பில் ரொம்ப ஆர்வமாக இருக்கணும் இல்லை அப்படி அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நினச்ச மார்க்கை வாங்க முடியாது புதன் கல்விக்காரகன் வந்து சனியோடு போய் சேர்ந்து மந்தப்படுத்திடுவார் படித்தது எதுவுமே ஞாபகத்தில் இருக்காது படிப்பை பொறுத்த வரைக்கும் கவனமாக இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நினச்ச விஷயங்கள் அதாவது ஃபெயில் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அதனால் கவனமாக இருங்க கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு இது சூப்பரான ஒரு பொற்காலம் இந்த மாதம் வந்து சுக்கரன் வந்து உச்சத்தில் இருக்குது கலைக்கு சம்மந்தப்பட்ட சுக்கரனே உச்சத்தில் இருக்குது அதுவும் ராகுவோடு சேர்ந்து அதனால் வந்து நீங்கள் இந்த மாதத்தில் பண்ணக்கூடிய ஒரு எஃபர்ட்டு உங்களுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு ஆப்பர்ச்சுனிட்ட ஒரு வாய்ப்பை வந்து உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துரும் அதனால் ஒரு சின்ன விஷயங்களாக இருந்தாலும் சரி நல்ல எஃபர்ட் போட்டு செய்யுங்க ஒரு வீடியோலாம் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அதெல்லாம் வைரல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது மிகப்பெரிய லெவலில் உண்டான வாய்ப்பு இருக்குது பிரபலியமாக அப்படிங்கக்கூடியது வந்து இந்த தான் உங்களுக்கு கிடைக்குது அப்போது நீங்கள் வந்து ஒரு பிரபலியமாக மாறணும் அப்படின்னா இந்த சுக்கரன் உச்சம் அப்படிங்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அதை நீங்கள் செஞ்சுடுங்க அரசாங்கத்துறையில் அல்லது அரசியல் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல வளர்ச்சி காண ஆகக்கூடிய காலகட்டமாக தான் இந்த மாதம் இருக்கு அரசியல பார்த்திங்கன்னா பொதுமக்களுடைய ஆதரவுகள் நிறைய கிடைக்கும் அதே மாதிரி நீங்க செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாமே போய் பெரிய லெவலில் ரீச் ஆகும் உங்க மேல இருந்த பிரச்சனைகள் அதே மாதிரி கெட்ட பெயர்கள் அவப்பெயர்கள் எல்லாமே இந்த மாதம் வந்து விலகிறோம் குரு அஷ்டமாதிபதி பதினொன்று குடி வரைவுது அதனால் வந்து ஏதாவது ஒரு திடீர்னு ஒரு ராஜயோகம் கடை கிடைக்கிறது புதையல் லாட்ரி இந்த மாதிரி யோகம் கிடைக்கிறது இதுக்கெல்லாமே வந்து வாய்ப்பு இருக்குது குரு வந்து வக்ர நிவர்த்தியானதை உங்களுக்கு வந்து அதாவது பெரிய மன இருந்து நீங்கள் வெளியில் வர மாதிரி தான் அதே மாதிரி ரெண்டாம் இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா புதன் வந்து என்னென்னா இருபத்தி ஏழாம் தேதிக்கு மேலே நீச்சமாக போகிறாரு பதினொன்றாம் இடத்துல அதனால் செலவுகளை வந்து குறைச்சி வருமானத்தை பெருக்கிறதுக்கு என்ன வழிகளோ அதை பாருங்கள் புதன் நீச்சமாகும் போது உங்களுக்கு கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ அல்லது வந்து செலவு விரயமாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது ஆனாலும் புதன் வந்து உங்களுக்கு நீச்ச பங்க ராஜயோகம் தான் நீங்கள் எப்பவும் போடக்கூடிய கடினமான உழைப்பை போடுங்க கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இந்த மாதம் வந்து நல்ல முன்னேற்றம் ஏன்னா வந்து நல்ல ராஜயோகம் பெறக்கூடிய அமைப்புகள் தான் கிரகங்கள் ராஜயோகம் வந்து ஏன்னா நல்ல ராஜயோகம் பெறக்கூடிய அமைப்புகள் தான் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது ஐந்தில் இருக்கக்கூடிய கேது வந்து புத்திர பாக்கியத்தை உண்டான வாய்ப்பு இருக்குது ஏழாம் இடத்துக்கு அதாவது உங்களுடைய ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துக்கு வந்து குருவோடைய அனுகிரகம் இருக்கனால திருமணம் சம்மந்தப்பட்ட இதெல்லாம் வந்து இந்த மாதம் உங்களுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது ஒரு சிலர் வந்து வெளிநாடு வெளியூர் உண்டான வாய்ப்புகள் இருக்குது பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரண சேர்க்கை இந்த மாதம் உறுதியாக உண்டு அதே மாதிரி கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள் இருக்குது அப்படி அது எல்லாமே சால்வ் ஆறு ஆறுக்குடையவர் வந்து உச்சம் பெறதுனால சால்வ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு மேமம் வந்து பார்த்தீங்கன்னா ராசி அதிபதியே ஆறாம் அதிபா ஆறாம் அதிபதியே வரதுனால அது இல்லாமல் மிருகசீச நட்சத்திரமும் இந்த மிருகசீச நட்சத்திரக்காரர்கள் ரிசபராசியில் மிருகசீச நட்சத்திரக்காரர்கள் இருந்தீங்க அப்படின்னா கோர்ட்டிகேஷன் போகும்போது உங்களுக்கு தீர்ப்பு வரதுக்கு ரொம்ப டிலே ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருந்தால் நீங்கள் போய் பேசி சமரசம் பண்ணுறதுல தான் உங்களுக்கு எப்போவுமே வெற்றியும் ஆதாயமுமே இருக்குது அது இந்த மாதம் நிகழ்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது இடம் சம்மந்தப்பட்ட வில்லங்குகள்லாம் நீங்கிரும் உங்களுடைய ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப கான்சியஸாக இருங்க ஏன்னா சூரியன் சனியும் சேர்ந்துருக்கு எலும்பு சம்பந்தப்பட்டது கால்வலி மு முட்டுக்கு முட்டு வலிக்கிறது நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் இந்த மாதம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க ரிசபர் ராசியை வரைக்கும் பொருளாதார வளர்ச்சி நல்ல வருமானம் நல்ல லாபம் எல்லாமே இந்த மாதம் இருக்குது இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்